ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சின்ன கதை வந்து பார்க்க போகிறோம். adjust பண்ணிக்கலாமா adjust பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசாக தான் இருந்தது. உடனே சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்க அம்மா வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் ஆச்சு. இல்லாமல் எனக்கு ஒன்றுமே தெரில, நீ adjust பண்ணால் தான் உனக்கு வாழ்க்கை, நீ உங்கள் வீட்டில் மாமியார் மாமனார் மச்சினார் பெரிய குடும்பம் எல்லாரையும் adjust பண்ணால் தான் உனக்கு உனக்கு வந்து வாழ்க்கையே கிடைக்கும் அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து வந்துச்சு. எதுக்கு எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. அப்போ வந்து மாமியார் வந்து இது அப்போ வீட்டுக்கார்ட்ட சொன்னபோது எல்லாமே adjust பண்ணாதாம்மா நடக்கும் அப்படின்னு சொல்கிறா. எப்போ பாரு யாரை கேட்டாலும் adjust பண்ணிக்கோ adjust பண்ணிக்கோ இப்படியே வந்து சொல்கிறாங்க. ச்சே என்ன தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி போட காஃபி போடலான்னு போனாங்கன்னா பால் வரல பால் வரல என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்குறதுக்கு வராங்க. அப்போ வந்து நாங்கள் என்னம்மா செய்ய, நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டோம், அதனால தான் எங்களால் கொண்டு வர முடியல, கொஞ்சம் adjust பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இந்த வார்த்தை தான் பெருசாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவம் கோவமாக வந்துச்சாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலைக்கு ஆளே வரல, என்ன இது வீட்டு வேலைக்கு ஆளே வரல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வந்தோடனே திட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா நாங்கள் அங்கே வெளியூருக்கு போயிட்டேன், ஒரு ரெண்டு நாள் தானே adjust பண்ணிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னாங்க. என்ன இது யாரை கேட்டாலும் இதே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு எரிச்சலாக வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமியாருக்கு மாமனாருக்கு இப்படி ஒவ்வொருத்தருக்காக வந்து கவனிச்சிருக்காங்க. வீட்டுக்கார்ட்ட சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார், adjust பண்ணி இப்படி எல்லாத்துக்குமே சொன்னால் நம்ம என்ன தான் செய்யறது, இந்த adjust பண்ணது இதே தான் என் வாழ்க்கையே வந்து இப்படியே பண்ணால் தான் என் வாழ்க்கை இதாகுமா. அந்த பொண்ணுக்கு ரொம்ப எரிச்சலும் கோவமாக வந்ததா. இப்படியே யாரை கேட்டாலும் ஏதாவது வந்து பால் வாங்க போனாலும் இப்படி, காய்கறி வாங்க போனாலும் இப்படி, காய்கறி இருந்தாலும் இப்படி, சமைக்க வந்தாலும் இப்படி, பிடிக்காத சமையல் மாமியார் வந்து பண்ணால் கூட என்னம்மா இல்லைம்மா இன்றைக்கி இது இல்லை adjust பண்ணிக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. இப்படியே வந்து வந்துச்சு, என்ன தான் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகலான்னு சொல்லி கிளம்பினாங்களா. அப்போ தான் வந்து மாமியாருக்கு தலைவலி வந்துருச்சாம். உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீ கொஞ்சம் adjust பண்ணிக்க மாட்டியா, நமக்கு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்படி எப்போ கேட்டாலும் இந்த adjust பண்ணுறத தவிர உங்களுக்கு எதுவுமே தெரியாதா, கோவம் கோவமாக வந்துச்சாம். அதுக்கப்புறம் வந்து நேரம் வந்து போய் அதுக்கப்புறம் இப்படியே காலத்தை ஓட்டி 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 அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சாம். ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து வயசு அடுத்தவங்களுக்கு வாழ்ந்து வாழ்ந்தே அடுத்தவங்களுக்காக சமைச்சு போட்டு அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்தே வயசாகி போயிடுச்சாம். வயசாகி போனவங்க தான் அவங்களுக்கு வந்து வாழ்ந்துச்சாம். அப்போ தான் வந்து அவங்களுக்கும் குழந்தைகள்லாம் பிறந்தது. அப்போ தான் வந்து பார்த்தா மருமகள்லாம் வந்தால் எதுவாக இருந்தாலும் செய் செய்யுமா நான் அப்போ தான் அவங்க சொன்னாங்களா, கொஞ்சம் வீட்டுக்கு மருமகள் வந்துன்னா கொஞ்சம் adjust பண்ணிக்கோமா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ தான் வந்து தெரியுது, ஓஹோ நம்மளும் வந்து சின்ன வயசில் நம்ம வந்து போயிடுச்சோம், இப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கும் வயசாயிடுச்சு, இப்போ தான் வந்து தெரியுதுன்னு சொல்லி இது இருந்தாங்களா.
அதனால் adjust பண்ணி adjust பண்ணால் தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனை கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிடுறாங்க. பார்த்துருக்கோம். இப்போ ரசம் சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, இப்போ பார்த்தோம் டா மாப்பிள்ளை வந்து டான்ஸ் ஆடினார் அப்படின்னு நிறுத்திட்டாங்க. இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு கோவப்பட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிடுறாங்க. வாழ்க்கையில் யாரையும் வந்து கொஞ்சமாவது adjust பண்ணியிருந்தால் தான் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இல்லை நான் என் இஷ்டப்படி எப்படி பிறந்தேனோ, என் இஷ்டப்படி எப்படி நான் வளர்ந்து எப்படி இருக்கேனோ அதே மாதிரி தான் வாழ்க்கையில் எல்லாருமே இருப்பேன் அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல வாழ்க்கை வந்து கிடைக்கவே கிடைக்காது. வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்க முடியும். அதனால் adjust பண்ணாமல் வாழ்க்கையே வந்து இல்லை. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை adjust பண்ணும்போது தான் நமக்கு எல்லாமே வந்து கிடைக்கிது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கணவன் வந்து எங்கேருந்தோ வர்றாரு, நம்ம வந்து எங்கேருந்தோ போகிறோம். ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஒத்துழைக்கவே ஒரு சில குடும்பங்களில் வேணால் ஒத்துக்கிறாங்க. கடைசி வரையும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருமகளாக வந்து எங்கேருந்தோ வந்த பொண்ணு அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க. தன்னுடைய வீட்டு பொண்ணு அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. மூணாம் மனுஷி மாதிரி தான் பார்ப்பாங்க. எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கணவன் adjust பண்ணி வாழ்ந்தால் தான் வந்து அது ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் மாமனார் வீட்டுக்கு வரும்போது அவங்க வீட்டில் எல்லாரையும் adjust பண்ண வேண்டியிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.